ராஜா சார்ட்ட ஒரு தடவை பாட்டு எழுதும்போது ஒரு தடவை வந்து எழுதிட்டே இருந்தேன். ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அவர் ஒரு டியூன் கொடுத்த உடனே அங்கேயே எழுதணும். அவர்கிட்ட எழுதிட்டே இருந்தேன். அவர் தேநீர் குடித்தேன், அப்புறம் ஏஞ்சி போனேன், அப்புறம் நடந்து வந்தேன், திருப்பி வந்தேன். திருப்பி வந்தோடனே அவர் உள்ளே போய் அரை மணி பெட்டில் போய் அதுக்குள்ளேயே ரெண்டு டியூனை போட்டு திருப்பி வெளியில் வந்தார். எழுதிட்டியாப்பா அப்படின்னு கேட்டார். யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். யோசிக்கிறியா, பாட்டு எழுத யோசிக்கிறியா அப்படின்னு கேட்டார். யோசிக்காமல் எப்படி பாட்டு எழுதுறதுன்னு எனக்கு வந்து அதிர்ச்சி ஆயிடுச்சு. இல்லையா, நான் வந்து அப்பான்னு சொல்லுவேன், இல்லைப்பா நான் வந்து கொஞ்சம் புதுசாக திங்க் பண்ணுறேன் அப்படின்னு. திங்க் பண்ணால் புதுசே வராதுடா அப்படின்னாரு. அது ஏதோ ஞானவான் வார்த்தை மாதிரி இருந்துச்சு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, யோசனை என்பது அறிவு சார்ந்தது, கலை என்பது மனசு சார்ந்தது. இந்த டியூனை கேட்டோன்னே உங்களுக்கு என்ன தோணுச்சு அதை எழுது அப்படின்னாரு. எனக்கு வந்து அது பொட்டில் அரைஞ்சது போல் இருந்தது. அதற்கு பிறகு நான் எழுதிய பாடல்கள் தான் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அவருக்கு அந்த சொல் அவர் சொன்னதற்கு பிறகு நான் எழுதின பாட்டு தான். அதுக்கப்புறம் கும்கி, இந்த மைனா, அந்த மாதிரி வரிசையாக வந்தது இல்லையா. ஏறக்குறைய அந்த சிவகார்த்திகேயனுக்கெல்லாம் நான் கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு பாட்டு எழுதியிருப்பேன். அந்த பாட்டெல்லாம் வெற்றி அடைந்ததுக்கு காரணம் இளையராஜா சொன்ன அந்த வார்த்தை தான், யோசிக்காமல் எழுது அப்படின்னாரு. அவர் யோசிக்காமல் எழுதினது எதை சொன்னார்னா, அறிவு கொண்டு யோசிப்பது. அதாவது அது எப்படி இன்னும் விளக்கமாக சொன்னால் தவறாக புரிஞ்சிடக்கூடாது. அந்த சொற்களை சந்தத்தை கேட்ட மாத்திரத்தில் உங்களுக்கு என்ன தோணுகிறதோ அதை எழுதணும். அது அதுதான் அது அந்த பாடல் எழுதுவதனுடைய மிக முக்கியமான ஒரு உத்தி. அந்த உத்தி வந்து எனக்கே ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு பாட்டு எழுதினதற்கு பிறகுதான் பிடிபட்டது. அதுக்கு அடுத்தது தான் வந்து கும்கின்னு ஒரு திரைப்படம் வந்தது. அந்த படத்துக்கு பாட்டு எழுத போகும்போது எல்லாமே நேரடி நேரடியான தன்மையில் வந்து நான் பாட்டு எழுதினேன். இப்போ என்ன சார் ஆகுது அப்படின்னா, இல்லை அதுக்குள்ளே வரான், அந்த பொண்ணை பார்த்துறான் சார், அவனுக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னோடனே ஒன்றும் புரியல, சொல்ல தெரியலன்னு. அவர் டேரக்டர் வந்து அதுக்கு முன்னாடி மைனான்னு ஒரு படம் எடுத்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. அவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு சொன்ன உடனே, சார் முன்னாடியெல்லாம் கொஞ்சம் ஏதோ திங்க் பண்ணி சொல்லுவீங்க, இப்போ போகிற போக்குல சொல்கிற மாதிரி இருக்கே சார், வெற்றி அடைச்சிட்டோங்கிற மமதம் வந்துருச்சா சார் அப்படின்னாரு. இல்லை இல்லை, இப்போ தான் எனக்கு தெளிவே வந்திருக்கு, இப்போ நான் எழுதுறதெல்லாம் ஹிட் ஆகிடும் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த கும்கியில் இருக்கிற எல்லா பாட்டுமே இப்போ என்ன சுச்சுவேஷன் கேட்டேன். அந்த பொண்ணோட லவ் சொல்ல போகிறான் சார், அந்த பொண்ணு எப்போ சொல்ல போகிறான்னு ஏங்குறான் சார், அதுக்கு ஒரு பல்லவி சார்னாரு. எப்போ புள்ள சொல்ல போகிறேன்ட்டு போயிட்டேன். அவர் அப்படியே அவர் என்னடா இவன் கொஞ்சம் கூட ஒரு அக்கறை எடுத்து காசு வாங்குறான், பேமெண்ட் வாங்குறான், கொஞ்ச நாச்சும் யோசிச்சு சொல்லணும். அப்புறம் சந்தோஷமா இருக்காங்க சார், ஐயோ ஆனந்தமேன்ட்டேன் நான். அவர் ஒன்றுமே புரியல அவருக்கு. நீங்கள் வந்து அப்புறம் அந்த சொய் சொயின்னு ஒரு பாட்டு வந்துச்சுல, கையளவு உள்ளத்துல கடலளவு வாசம் வச்சானே, அது வந்து என்ன பண்ணிட்டாரு, ஒரு ரூம் எல்லாம் போட்டு, கவிஞர் நீங்கள் எல்லா பாட்டும் ரொம்ப சாதாரணமாக கையாண்டுட்டீங்க, இந்த பாட்டு வந்து அப்படி எழுதிட முடியாது, இது படத்தினுடைய உயிர்நாடியான ஒரு பாட்டு அப்படின்னாரு. என்ன பாட்டு அப்படின்னு கேட்டேன். இது வந்து கிளைமேக்ஸில் வரப்போகுது ஒரு பாட்டுனாரு. சரி என்ன சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த ரெண்டு பேரும் வந்து சந்திச்சிருவாங்க, ஆனால் காதலை சொல்லிக்க மாட்டாங்க. அவங்க பிரிய போகிறாங்க, பிரியறதை நியாயப்படுத்தணும்னாரு. எல்லா காதல் பாடத்துலையும் சேர்றதை தான் நியாயப்படுத்தி பாட்டு எழுத சொல்லுவாங்க.
அவர் உல்டாவா என்ன சொன்னார், பிரிகிறதை நியாயப்படுத்தி பாட்டு எழுதுங்கன்ட்டார். நான் படிக்காத படிப்பு கிடையாது, தேடாத தேடல் கிடையாது. அந்த அஞ்சு பாட்டுக்கு அந்த நாலு பாட்டுக்கு அடித்த ஓப்பி மொத்தத்தையும் இந்த பாட்டில் மொத்தமும் யோசித்து எழுதணும்னு யோசித்து என்னடா எழுதுறது என்னடா எழுதுறது யோசிக்கும் பொழுது நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன் நண்பர்களே, தினசரி செய்தி வாசிக்கக்கூடிய பத்திரிகை வாசிக்கக்கூடிய ஒருவனாக இருந்ததனால் அந்த பாட்டை எழுதி நான் தப்பித்தேனே தவிர படிக்காமல் போயிருந்தால் நான் தப்பித்திருக்க முடியாது. ஒரு நாள் திடீரென்று காலையில் எழுந்து பத்திரிகை படித்துக் கொண்டிருக்கும் பொழுது சேலத்திற்கு பக்கத்தில் இரண்டு காதல் காதல் திருமணம் செய்து கொண்ட இரண்டு பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள். அந்த தற்கொலை செய்து கொண்டவர்களுடைய பிணத்தை வாங்குவதற்கு இரண்டு பேருடைய பெற்றோரும் அந்த மருத்துவமனை வாசலில் நிற்கிறார்கள். அந்த புகைப்படம் அதில் போட்டிருக்காங்க. அதை பற்றின செய்தி குறிப்பு எழுதியிருக்காங்க. நாம் மடிஞ்சு போனாலும் தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான்னு அதில் ஒரு வரி இருக்கும். செத்து போனால் கூட நமக்கு உறவு என்பது வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரி இருக்கும். அது அந்த படத்துக்காக யோசிச்சது தானே தவிர அந்த கருத்து மேலே எனக்கு உடன்பாடு கிடையாது. அது இது காதலுக்கு எதிரான ஒரு கருத்து தான் அது, அதை நான் சொல்லலை. அதுக்காக அந்த வரிக்காகவே தனிப்பட்ட முறையில் அப்போ மாநாடு போட்டு கூட்டம் போட்டு நடத்துகிற பெரும் தலைவர்கள்லாம் என்னை பாராட்டினாங்கிறது வேற. ஆனால் அது நான் அந்த கதைக்காக யோசித்தேன் நான். ஆனால் அந்த கதைக்காக யோசிக்கிற பொழுது நாம் மாண்டு போனாலும் தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சாங்கிறது அந்த பத்திரிகையில் வந்த அந்த ஒரு செய்தி தான். அது ஒரு குத்துப்பாட்டு தான், அது ஒரு வேகமான துள்ளல் இசை பாடல் தான். ஆனால் அந்த பாடலை நீங்கள் உற்று கவனித்தால் இந்த நான்கு வரி அதில் இருக்கும். அதில் நிறைய வரிகள் இருக்கும். நாலு பேருக்கு நல்லது செஞ்சால் எல்லாமே நல்லது மச்சான் அப்படியெல்லாம் சொல்லிட்டே இருக்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட வரிக்காக ஏறக்குறைய ஒரு வார காலம் வந்து தொடர்ச்சியாக இது இந்த செய்தியை சொல்லுகிற பொழுது அது ஒரு சரியாக இருக்கணும், கதைக்கு பொருத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையெல்லாம் முடித்த பிறகு அந்த படத்துக்கு எட்டு கிளைமாக்ஸ் கட் பண்ணி வச்சிருந்தார் அந்த படத்தினுடைய இயக்குனர் prabhu solomon அவர்கள். அந்த கும்கி திரைப்படத்துக்கு யானையை பற்றி, அது ஒரு கோமாளி யானை, கும்கி யானை இதெல்லாம் வந்ததுக்கு பிறகு இந்த கிளைமாக்ஸ் எப்படி முடிக்கிறேன்னு தெரியல. இப்போ பிரிச்சாச்சு, ஊர் மக்களுடைய நலத்துக்காக ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்சதுக்கு பிறகு இதுக்கு என்னங்க முடிவு சொல்கிறதுன்னு சொல்லிட்டு எட்டு கிளைமேக்ஸ், ஒன்று வந்து ரெண்டு பேரும் சேர்ற மாதிரி, அப்புறம் அந்த ஊர் தலைவர் பிரிக்கிற மாதிரி, அப்புறம் அந்த ஊரையே கொளுத்துற மாதிரி, அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் எரிஞ்சு போகிற மாதிரி, இப்படி எட்டு எட்டு தலைப்பு எட்டு கிளைமேக்ஸ் இருக்குது. இப்படி வச்சு குழப்பிக்கிட்டே இருந்தோம். படம் ரிலீஸ் வரப்போகுது. கவிஞர் எனக்கு என்னமே புரியல, எல்லாமே நல்லா இருக்க மாதிரி இருக்குது, எதை பார்த்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னாரு. அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை சார். இந்த கதை என்ன சார், கோமாளி யானைன்னு சொல்லி கும்கி யானை கொண்டு வந்து கும்கி யானைன்னு சொல்லி கோமாளி யானை கொண்டு வந்து ஊரில் வச்சிருக்கானுங்க, திருப்பி போயிட்டானுங்க, மனசறிஞ்சு பொய் சொல்கிறானுங்க, அவ்வளோதானே சார். மனசறிஞ்சு பொய் சொல்லக்கூடாது, திருக்குறளில் என்ன சொல்லியிருக்குன்னு படிப்போம் சார்னு சொல்லிட்டு எடுத்து தன்னஞ்செறிவது பொய்யற்க பொய்த்தப்பின் தன்னஞ்சே தன்னை சுடும் அப்படின்னு இருக்குது. தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தப்பின் தன்னஞ்சே தன்னை சுடும். மனசறிஞ்சு அவங்க பொய் சொன்னாங்கன்னா மொத்த பேர் எரிஞ்சிருவாங்க. கிளைமேக்ஸில் அந்த எரிக்கிற சீனை வச்சிருவோம் சார்ன்ட்டு மொத்தத்தையும் எரிச்சு முடிச்சிட்டோம்.
பிரபு வந்து படம் பார்த்தார், நடிகர் இளைய திலகம் பிரபு, அவர் பையன் தானே ஹீரோ. சார் முத முதல்ல ஃபஸ்ட்டு டைம் என் பையன் நடிக்கிறான், முதல் படத்துலேயே சாகிற மாதிரி நீங்கள் காட்டுறீங்களே. சரி சார், இவ்வளோ தூரம் நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் பையனை மட்டும் பிழைக்க வச்சிடறோம் சார்னு சொல்லிட்டு அந்த பையனை மட்டும் பிழைக்க வச்சு மொத்த பேரும் எரிஞ்சிட்டோம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு படத்திற்கு தீர்வையே திருக்குறளிலிருந்து எடுக்க முடியுங்கிறத நான் சொல்ல வரேன். திருக்குறள் என்பதை சாதாரணமாக கடந்து போய் இப்படி நான் சொல்லிகிட்டே இருப்பேன் கதையாக.